ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் bikersbeemboy. இன்றைக்கி நம்ம எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா வேளாங்கண்ணி. வேளாங்கண்ணி வந்து பைக்கோ காரோ அதெல்லாம் கிடையாது. ஃப்ரெண்டோடைய பஸ், அதாவது ஃப்ரெண்டு வந்து பஸ் எடுக்கிறாப்புல, அதில் நம்ம பயணம் பண்ண போகிறோம். நம்ம கூட ஒரு அறுபது பேர் பயணம் பண்ண போகிறாங்க. ஸோ இப்போ காலைல மணி அஞ்சு. என்னென்ன சுவாரஸ்யங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறது எல்லாத்தையும் கண்டிப்பாக பார்ப்போம். எங்கே என்ன சாப்பிட்றோம், எப்படி ஸ்டே பண்ணுறோம் அப்படிங்கிறத எல்லாத்தையும் பார்ப்போம். வாங்க உள்ளே போகலாம்.
இந்த அழகான பயணத்துல மகிழ்வோடு பயணிக்கவும் கவனமான
இப்போ உளுந்தூர்பேட்டையில் இருக்கோம். இப்போது எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா பெரிய நாயகி மாதா கோவிலில் இருக்கோம். இங்கே வந்து சக்கரை பொங்கல்லாம் படைச்சிட்டு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா அடுத்த ஊருக்கு கிளம்புவோம். ஸ்டாச்சுலாம் பயங்கரமாக இருக்குது பாருங்கள், வேறு லெவலில் இருக்காங்க.
என்ன பண்ணாது?
சம்பவ கிளப் தலைவன் my boy, இவர் தான் வந்து மொத்த ஆர்கனைசர். இந்த ட்ரிப்பை ஆர்கனைஸ் பண்ணுறதே வந்து தம்பி தான். தம்பி பேர் வந்து புனித்து. அந்த அறுபதுல இங்கே ஒரு முப்பது நாற்பது தான் இருப்பாங்க. மீதி பேர்லாம் கொஞ்சம் வெளில டீ காசு காஃபிலாம் சாப்பிட்டு ஜாலியாக இருக்கிறாங்க. இன்னைக்கு அவர் குரங்கோட்டியே சாப்பிட்றாரு. இவர் நம்ம அண்ணன் குரங்கோட்டியே செத்துனுக்கிறாரு. விருத்தாசலம் வேளாங்கண்ணி பயணத்தை தொடர்ந்து இப்பொழுது நம்ம வந்திருக்க இடம் பார்த்தீங்கன்னா வரதராஜன் பேட்டை அப்படிங்கிற கோவிலுக்கு வந்திருக்கோம். இதோ வரதராஜன் பேட்டை சர்ச். அடுத்து என்ன ஊர்னா செலக்ட் மாதா அடுத்த கோவில் போகிறோம், பார்ப்போம்.
காலை உணவு நன்றாக முடிந்தது. புளிசோறு, எலுமிச்சை சோறு, தயிர் சோறு, அருமை. காரைக்கால் வந்தடைந்தோம். நல்ல பயணம், நல்ல உறக்கம். சரியாக மணி ஐந்து. இப்போது வேளாங்கண்ணி வந்துட்டோம். அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா திருத்தேர். திருத்தேர் போயிட்டு ஆறு மணிக்கு ஸ்டார்ட் ஆகுதுங்களாம். அது போய் பார்த்துட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு ஃப்ரெஷ்ஷப் ஆகணும். எல்லாம் மூஞ்சி ஃபுல்லாக மண். ஃபஸ்ட்டு போய் ஃப்ரெஷ்ஷப் ஆகிறோம். அதுக்கப்புறமா தான் வந்து நம்ம போயிட்டு திருத்தேர் பார்க்க போகிறோம். அங்கே போயிட்டு இன்னும் நம்ம என்னென்ன பார்க்குறோம், நாளைக்கு காலைல மீன் வாங்குறது, அதை பற்றி எல்லாம் பேசுவோம். வாங்க போகலாம். வேளாங்கண்ணி பஸ் ஸ்டாண்டு ரெண்டு பக்கமும் ஃபுல்லாக கடை வீதிகள், ஹோட்டலு, கடை வீதி எல்லாம். இதெல்லாம் தற்காலிகமாக போட்டது. ஆனால் ரொம்ப கவனமாக இருக்கணும். யாராக இருந்தாலும் வந்தீங்கன்னா பேகு, குழந்தைங்க எல்லாத்தையும் பத்திரமா பார்த்துக்கணும். நிறைய இதில் இருக்குது. பபுள்ஸ்லாம் அண்ணா விட்டு சும்மா ஜாலியாக இருக்கார்.
உள்ள மனதோடு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து செல்கிறார். எங்க போனா நடக்கும் அப்படின்னு அம்மாவுக்கு தெரியும். நேரா அம்மா பையன் கிட்ட போறாங்க. மகனே, உன்னால் மட்டும்தான் முடியும், உன்னால்.
आई आहे, धन्य तू स्त्रियामध्ये आणि धन्य तुझ्या उदरा.
स्वर्गीय बापा, तुझे नाव पवित्र मानले जाओ, तुझे राज्य येवो, जसे स्वर्गात तसे पृथ्वीवरी तुझ्या इच्छेप्रमाणे हो. मध्ये आणि धन्य तुझ्या उदराचे फळे.
காய்ஸ், நம்ம பசங்க எல்லாம் வந்துட்டாங்க. குரங்கு ஓட்டி இப்போ என்ன பண்றாரு பாருங்க. அடுத்து மேளம், அடுத்து மீன் சாப்பிட போறோம். என்ன சாப்பிட்றோன்னு பார்க்கலாம் வாங்க. சரி சார், எது எப்படி சாப்பிட்றதுன்னு தெரியாது, கொஞ்சம் சொல்லிக் கொடுங்க.
Welcome to the demonstration of
மரண கிணறு யாராவது பார்த்துருக்கீங்களா? இங்க பாருங்க, சும்மா சுத்தி சுத்தி அடிக்க போறாங்க.
அவ்வளவு கேரண்டி தரக்கூடிய ஒரே ஒரு சாட்சி தான். சூப்பர், பாத்தீங்களா?
அதிகாலை நான்கு மணி. இப்போ நம்ம எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா நாகப்பட்டினம் மீன் மார்க்கெட்டுக்கு போகிறோம். மீன் வாங்க போகிறோம். மீன் மார்க்கெட்டில் அப்புறம் என்ன மீன் வாங்க வேற என்ன வாங்கணும்னு கேட்காதீங்க. நாங்கள் இது இது என்ன இது பஸ் ஸ்டாண்டு? இது தற்காலிக பஸ் பஸ் ஸ்டாண்டா? வேளாங்கண்ணி தற்காலிக பஸ் ஸ்டாண்ட் பேருந்து நிலையம் தான். தற்போது நாகப்பட்டினத்துக்கு ஆட்டோவில் போகிறோம். ஆட்டோவை பார்த்துங்க, ரேட்டு தான் கொஞ்சம் ஜாஸ்தி ஆகுது, பார்த்துக்கலாம். மக்களே, ஒரு வழியாக நாங்கள் மீன் வாங்கிட்டோம். பாருங்க, எங்கள் ஆள் தூக்கிட்டு வராப்புல. சரியான கூட்டம். ரேட்டு அடித்து பேசுங்க, ரேட்டு அடித்து பேசுனா மட்டும்தான் வேலையாகும். செம கூட்டம். இந்த பாருங்க, நாங்கள் வாங்கிட்டோம். அண்ணன் தான். கிளீனிங் எவ்வளோக்கா? ஒரு கிலோவுக்கு எவ்வளோ? மீன் வாங்கிட்டு ஆட்டோவில் போய்கிட்டு இருக்கோம். ஒரு ஆட்டோவில் எத்தனை பேர் பாருங்க. கையேந்தி பவன். மொட்டை போடும் இடம். நண்டு மீன் குழம்பு. இந்த வருவாருமா
மீன்
மீன்
சாப்பாடு.
அடாடாடாடா, என்ன எங்க அன்பு சிக்னேச்சர் வேற லெவல். அது எப்படி காட்டுவான்? நம்ம இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாதாக்குளம் பழைய கோவில். புது கோவில் வந்து நம்ம நேற்றே பார்த்துருப்போம். இவங்க வந்து பழைய கோவில், இங்கேருந்து தான் அங்கே போனது புது கோவில்.
மக்களே, இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கல்லணை, கல்லணையில் இருக்கோம். இங்கே தான் சாப்பிட போகிறோம். மார்னிங் ஃபுட்டு இங்கே தான். அடுத்து என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இயற்கை இயற்கை தான். மக்களே, இப்போ நம்ம எங்கே இருக்கோன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே கண்டிப்பாக கண்டுபிடிச்சிருப்பீங்க. ஆல்ரெடி நான் சொல்லிட்டேன். இங்கே வந்து நம்ம மீன் பிடிச்சிட்டு இருக்கோம். நல்லா பாருங்க. ஆ புண்ணா புண்ணா வேற லெவலு. அண்ணா இங்கே வேணா, இங்கே வேணா, இங்கே வேணா, அப்படியே வேணா, இங்கே வேணா. கொட்டாத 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 கொட்டாத. வா, வேற லெவலு. ஏலக்குறிச்சி மாதா கோவில். இறுதியாக அந்தோனியர் ஆலயம் வந்திருக்கோம். இது எங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கள்ளக்குறிச்சி டிஸ்ட்ரிக்கு மேல்நாரிப்பனூர் இங்கே வந்திருக்கோம். இத்துடன் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.